ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஏழ்நூற்றி ஐம்பது சதுரடி வடக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் ஒரு காமன் டாய்லெட்டு, நாலு டூ வீலர் நிப்பாட்டலாம் போர்ட்டிகோவில் காமன் டாய்லெட்டுங்க. இந்த வீடு எந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோவில் எல்லாமே தெளிவாக தெரியும். இது வந்து த்ரீ பீஸ் லைன், தறி போட்டு ஓட்டிக்கலாங்க. இந்த ஹால்லையே ரெண்டு தறி போட்டு ஓட்டிக்கலாம், குடியிருந்துக்கலாம். அப்படிப்பட்ட வடக்கு திசையை பார்த்த வீடு இது. தாதகாப்பட்டி ரொம்ப பக்கத்தில் இருக்குது. வீடியோவில் தெளிவாக பார்த்துக்குங்க. மேலே சீட்டு, பாதி வீடு மட்டும் சீட்டு, அதாவது தறிக்கொட்டாய் வரைக்கும் சீட்டுங்க. அதுக்கு மேலே காங்கிரீட் தார்ஸ். சரி, இப்போ நான் உங்களுக்கு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைரக்ட் ஓனர், நோ மீடியேட்ரு. ஓகேங்களா? டக்குன்னு வரவங்களுக்கு ரேட்டில் சேஞ்ச் பண்ணித்தர முடியும். இது கிச்சனுங்க பாருங்கள், காங்கிரீட் மேலே மேலே காங்கிரீட்டு, தறிக்கொட்டாய் மட்டும்தான் சீட்டு. ஓகேங்களா? சன்சைட்லேருந்து எல்லாமே போட்டிருக்காங்க, எல்லாமே காங்கிரீட்டுங்க. டக்குன்னு வரவங்களுக்கு ஈஸி செலவு ஃப்ரீ. இந்த சொத்து வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற டாக்குமெண்ட் ரைட்டிங், கன்சல்டிங் ஃபீஸ் உங்களுக்கு ஃப்ரீ. இது பாருங்கள், எல்லாம் காங்கிரீட்டு தான், தறிக்கொட்டாய் மட்டும்தான் சீட்டு. நல்ல தண்ணி கனெக்ஷன் உண்டு. சரிங்களா? நல்லா காத்தோட்ட வசதி, ஜன்னல் உண்டுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றம்பது சதுரடி. இந்த ஏரியாவில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. என்கொயரி பண்ணுறதை விட நான் வரேங்க, பேசுகிறேங்க, டோக்கன் போடுறவங்க அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். சரிங்களா? அற்புதமான ஒரு சொத்து. தாதகாப்பட்டி சரௌண்டிங்கில் இன்றைக்கி போயிட்டுருக்கிற ரேட்டுக்கு இது கம்மி ரேட்டு தான். ரேட்டை பேசிக்கலாம், கம்மி பண்ணி வாங்கி தரேன். தேவைப்படுறவங்க மட்டும் கூப்பிடுங்க. என்கொயரி பண்ணிங்கன்னா உங்கள் பணம் வேஸ்ட் ஆயிரும்.